கேட்டுதான் தெரியல சிஸ்டருக்கு. அவங்க ஹாய் சொன்னாங்க சிஸ்டர். லைவ் மட்டும் தான் பண்றீங்களான்னா புரியல. Hi Saravanan Kumar. Saravanakumar hello. Suji sister, இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அதனால தான் மானிட்டேஷன் ஆயிடுச்சா நான் திருப்பி திருப்பி கேட்டேன். அ இருக்கீங்களா லைவ்ல? இருந்தீங்கன்னா இதுக்கு ஒரு வேளை ஆன்சர் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. நீங்க நெறைய சாங்ஸ்லாம் ப- பாடி பாடி போடுறீங்க. லைவ்லலாம் சாங் பாடுறீங்கல்ல. அது எதுவும் ஆ ரீயூஸ்டு கண்டென்ட்ல வராதா? ஆமா, வளைய மாட்டிருக்கேன். நல்லா இருக்கேன் ப்ரோ. எங்க ஓல்டு வீடியோ நான் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வருது. Old idea? Old வீடியோலயா? ஞாபகம் வருதா? ஹாய்.
ம்.
சொல்லுங்க. சொல்லுங்க குணா. ஏம்மா?
நான்
சரி. ம். ஆ கரெக்ட்டு. கரெக்ட்டா சொன்னீங்க. அதனால தான் கேட்குறேன். ஏன்னா வந்து சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணி போட பாடக்கூடாதுன்னு சொ ஹாய் ஜேஆர் பில்டர்ஸ் வணக்கம். பிரதர் நல்லா இருக்கீங்களா? அப்படிதான் சொல்றாங்க. அதனால தான் கேட்டேன் சிஸ்டர்.
ரீயூஸ்டு கண்டென்ட் காப்பிரைட்
காப்பிரைட் வரலையா? கிளைம் மட்டும் வந்திருக்காம். அது அவங்க சாங் பாடி போட்டதுக்கா, இல்ல ஒருவேள பின்னாடி பேக்கிரவுண்ட் பேக்கிரவுண்ட்னா வந்து காப்பிரைட் தானே வரும். தெரியல என்னன்னுட்டு. அவங்க மானிடேஷன் அப்ளை பண்ண நிறைய சாங் பாடியிருக்கேன். எனக்கு லைவ்ல நோ ப்ராப்ளம் சிஸ். ஆனா சாங் பார்த்து பாடணும். ஓ! லைவ்ல எதுவும் ப்ராப்ளம் இல்லன்றாங்க. என்னன்னு தெரியல. ஹாய், சாப்பிட்டேன் குணா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்ல மட்டன் கீமா சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சுச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜோயல். ஜாயலா ஜோயலா?
பாப்போம் sister, all the best. Any anyway பாப்போம், சீக்கிரமா உங்களுக்கும் மானிடேஷன் ஆகணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் ஏதாவது நோ எனக்கு பிடிச்சது இல்ல. ஓ! நீங்க ப இல்ல, இல்ல. ப என்னோட பின்னாடி என்னோட குட்டீஸ் இருக்காங்க. இதோ விளையாடிட்டு இருக்காங்க. இதோ இருங்க காட்டுறேன். குட்டீஸ் அவங்களா? நம்ம வீட்டு குட்டீஸ், செல்ல குட்டீஸ். அம் பேக்கிரவுண்ட் மியூசிக்கால மட்டும் காப்பிரைட் வர்றதில்ல சிஸ்டர். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம சாங் பாடி போட்டா கூட வரும் அப்படின்றாங்க. நான் அதனால தான் லைவ்ல இதுவரைக்கும் ஒரு சாங் கூட நான் பாடுனதே இல்ல. நம்ம இவ இப்ப நான் காட்டுனவளோட பேரு பட்டு, பப்பு, பாப்பா. ஆனா நாலு பேர் இருக்காங்க. டாம்சி, பப் பாப்பா, பிங்கி, பட்டர்ஃப்ளை, பட்டு நாலு பேர். ஃபோர் ஃபோர் நாலு. ஆமா, ஆமா. அததான் சிஸ்டர் சொல்றேன். சாங்ஸ்ன்னு போட்டாலே அதான் problem. Hi Murugan, hello Kumaravel, hi. Like போடுங்கப்பா, அப்படியே லைக் போட்டுருங்க. உங்க அம்மா கிட்ட போய் கேளுடா, உங்க அம்மா தரலா தாராளமாவே காட்டுவாங்க. போயேன்டா. பேர் வைக்கிறதுக்குள்ளே உங்க அம்மா அவசரமா உன்ன கக்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அரையும் குறையுமா பேர் கூட வைக்காத வரீங்க லைவ்ல. எங்க இருந்தா வந்து தொலைகிறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல.